இந்த நாள் இனிய நாளாகட்டும். என் பின்னால் இருக்கிற பார்க்கிங் போர்டை பார்த்துட்டு வண்டியை பார்க் பண்ணலாம்னு சொல்லி இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, இந்த பார்க்கிங் ஏரியாவில் ஃபுல்லாக வேஸ்ட்டை குப்பை போட்டு வச்சிருக்கிறாங்க, குப்பையை போட்டு வச்சிருக்கிறாங்க. பாருங்க, போர்டு ஒன்று சொல்லுது பார்க்கிங் இருக்குன்னு சொல்லி. ஆனால் இங்கே வந்து பார்த்தா பார்க்கிங் இல்லை. நிறைய நேரங்களில் நம்முடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்குது. ஆக வெளியே பார்க்குற அழகை பார்த்து, புறத்தினுடைய அழகை பார்த்து அநேக நேரங்களில் மயங்கி விடுகிறோம். அநேக நேரங்களில் புற அழகை வைத்து அநேகரை ஏமாற்றி விடுகிறோம். பாருங்க, உலகம் இப்படி தான் இருக்கும். ஆனால் வசனம் சொல்லுது, மனுஷ முகத்தை பார்க்கறான், தேவனுடைய இருதயத்தை பார்க்கிறான் சொல்லி. அப்போ போர்டை பார்த்து நம்ம ஏமாற வேண்டாம். அங்கே இருக்கிற நிலைமை என்ன என்பதை பார்த்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நாம் அநேகருக்கு முன்பதாக நாம் இருக்கும் பொழுது, நடக்கும் பொழுது நம்முடைய இருதயத்தை அநேகருக்கு காண்பிப்போம். புற அழகு அல்ல, புற அழகு மாயை. God bless you.